1 ராஜாக்கள் 2:9 தாவீது வந்து தன்னுடைய மரண படுக்கையில தன்னுடைய பையனுக்கு அறிவுரை கொடுக்கிறாரு. இப்படி அறிவுரை கொடுக்கும்போது அவர் என்ன அறிவுரை கொடுக்கிறார் தெரியுமா? ஆகிலும் நீ அவனை குற்றமற்றவன் என்று எண்ணாதே, நீ புத்திமான். அவனுடைய நரை மயிர் வெள்ள முடி, அவனுடைய நரை மயிர் ரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ண மர்டர் பண்றா அப்படின்றாரு. அந்த கிழவனை சாவடி. யார் சொல்றது? தாவீது. யாரு? சிமேயின்னு ஒருத்தர். தாவீதுக்கு கஷ்டங்கள் வர நேரத்துல சிமேயி என்ற ஒருத்தர் என்ன பண்றாரு? தாவீதை சபிக்கிறார். தாவீதை வந்து கெட்ட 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 வார்த்தையோட சபிக்கிறார். மக்கள் கூட இருந்தாங்க, அவரோடு கூட பலவான்கள் இருந்தார்கள். போய் நான் போடட்டுமா அவனு கேட்டா போட வேண்டாம், கர்த்தர் அவனுக்கு அனுமதித்தார். அவனை சாகடிக்காத, நான் கர்த்தருடைய பெயரை ஆணையிடுகிறேன்னு சொல்லி அவனை சாகடிக்கல. யாரு? தாவீது. தனக்கு வல்லமை இருந்தும் சாரி, ஒருவன் நல்லவனா கெட்டவனா எப்போ தெரியும் தெரியுமா? பலவீனமா இருக்கும்போது இல்ல. பலவீனா இருக்கும்போது நான் யாரையும் அடிக்க முடியாது. நல்லா பலனுள்ளனா இருக்கும்போது, நல்லா பணம் இருக்கும்போது, அதிகாரம் இருக்கும்போது, அப்பொழுது ஒருவன் மீது, எனக்கு தீமை செய்த ஒருவன் மீது நான் கை போடல பாருங்க, அன்றைக்குதான் தெரியும் நான் உத்தமனா இல்லையா அப்படின்னு. தாவீது அந்த காலத்துல உத்தமன், வேண்டாம் அவனை அடிக்க வேண்டாம், கர்த்தர் அனுமதிச்சாரு. இதுவே நான் அறுவடை அறுத்து கொண்டிருக்கிறேன், ஏன் நடந்தனோ? இவரு தப்பு எதுவும் பண்ணல, அதான் செய்தி இன்றைக்கு. இருந்தாலும் அவர் அன்னைக்கு கொல்லல. ஆனால் தான் மரிக்கும் போது தன்னுடைய மகன் சாலமோன் கையில பொறுப்பெடுத்து கொடுக்கிறாரு. பொறுப்பெடுத்து கொடுக்கும் போது சாலமோனுக்கு சொல்றாரு என்னவென்று சொல்லி, நீ புத்திமான், புத்திமான் வசனம் வருது பாரு, நீ புத்திமான், அவனுடைய நரை மயிரை ரத்தத்துடன் பாதாளத்தை இறங்க பண்ண நீ அவனுக்கு செய்ய வேண்டியதை அறிவாய். உனக்கு அதாவது சில பேர் வந்து வீட்டுல பேசுவாங்க பாருங்க, எப்படி கணவன் மனைவி பேசுவாங்க, ஒண்ணுமே பேச்சிருக்காது, கண்ணுலே இருக்கும். திடீர்னு தங்கச்சி அக்கா நாத்தனார் வந்துருவாங்க, புருஷன் கூட புருஷன் இருப்பாரு, அக்கா இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க. அப்படி கேட்பாங்க. அது நமக்கு புரியாது, இவருக்கு புரியும். என்ன திடீர்னு சொல்லவே இல்லை, சொல்லாம இது மாதிரி சொந்தக்காரன் அழைச்சிட்டு வந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண்ணுலயே பதில் சொல்வார். சரியா? சோ அப்படி அவர் சொல்ல, நீ மர்டர் பண்ணுன்னு சொல்லல. அந்த வசனத்தை பாருங்க, நீ அவனுக்கு செய்ய வேண்டியதை அறிவாய். அதுக்கு டைரக்டா என்ன பண்ணலாம், அவனை சாப்பிடுறா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படிலாம் கிடையாது. நீ புத்திமான், அவனுடைய நரை மயிர். அப்போ இந்த ஆக்சிடென்ட் நடந்து, இந்த இன்சிடென்ட் நடந்து பல வருஷம் முடிஞ்சு போச்சு. அவன் கிழவன் ஆயிட்டு இருப்பான். அதாவது உன்னை விட்டா 10 நாள்ல செத்துட்டு போறான். அப்ப கூட சொல்றாரு, ஏன் சொல்றாரு அப்படின்னா, நல்லா ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளிடத்துல பொறுப்புகளை எடுத்து கையில கொடுக்கும்போது, அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும்போது, உங்களுக்கு யார் யார் நண்பன் இருக்கிறான்ன்றதும் சொல்லணும், உங்களுக்கு யார் யார் எதிரி இருக்கிறான்ன்றதும் சொல்லி வைக்கணும் பசங்க. பாருப்பா, எனக்கு வயசாகி போச்சு, நான் இப்ப போக போறேன், நமக்கு அந்த இடத்துல 2 லேண்ட் இருக்கு, அங்க ஒரு கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, சரியா? என் பிள்ளைகளுக்கு நான் அடிக்கடி சொல்லுவது, பாருமா பிஎஃப்ல கொஞ்சம் பணம் இருக்கு, பிஎஃப் நம்பர் எப்படி பார்க்கணும், ஏன் சொல்லி வைக்கிறேன்னு தெரியுமா? திடீர்னு போயிட்டேன்னு வச்சுங்க, அப்பாவுக்கு நீங்க நினைச்சுக்க போறீங்க கோடி கணக்குல இருக்கு அப்படின்னு, ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் தான்.
அந்த 1 லட்சம் வச்சு பிள்ளைக்கு வரணுமே. இது மாதிரி பிஎஃப்ல கொஞ்சம் பணம் இருக்கு, பிஎஃப் நம்பர் எப்படி பார்க்கறது தெரியுமா அப்படின்னு ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணி பிஎஃப் நம்பர் போட்டு இது மாதிரி இருக்கு பார்த்துக்க அப்படின்னு சொல்லி வைக்கிறோம். இந்த தாவீது என்ன பண்றாரு, தன்னுடைய எதிரி பத்தி சொல்லி வைக்கிறார். எதிரி பத்தி சொல்லி வைக்கும் போது எனக்கு தெரியும் என் எதிரி எப்படி ஹேண்டில் பண்றது, நீ சின்ன பையன் உன்னால முடியாது, போட்டுட்ட. அது வேதவசனம் சொல்லுது. சோ என்ன நான் இதுக்கு சொல்ல வருகிறேன் அப்படின்னா, விதைத்தது ஒன்று, ஆனா அறுத்தது பல மடங்கு. சோ தாவீது மன்னித்தார். ஆனா அந்த தாவீது என்ன பண்றாரு, தன்னுடைய பிள்ளைக்கு, என் சின்ன பையன் இவனை அவனை ஏமாத்த கூடும், அப்பா செத்துட்டான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண முடியும், ஏமாற்றக்கூடும், எதனா செய்யக்கூடும், போடு அப்படின்றார். சோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். சோ மூன்றாவது விதி, ஃபர்ஸ்ட் விதி என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அறுப்பதற்கு முன்பாக விதைக்க வேண்டும். அது ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, ஆசீர்வாதம் இல்லாத விஷயம் நம்ம நிறைய விதைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரியாமலேயே அறுக்க வேண்டியது வருது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, விதைப்பது ஒன்று, அறுப்பதோ அதிகம். இது ரெண்டாவது ஃபார்முலா.